இந்த விழாவுக்கு வந்து கிடைக்கும் ரசிகர்கள் வராத ரசிகர்கள் வீட்டிலே இருக்கும் ரசிகர்கள் வெளியூரில் இருக்கும் ரசிகர்கள் வெளிநாட்டிலே இருக்கும் ரசிகர்கள் ஹாலிவுட்டில் இருக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஒத்தோட்டு முத்தையா படத்தை பாருங்கள் இந்த ஒத்தோட்டு முத்தையாவை நன்றாக பாருங்கள் இந்த ஒத்தோட்டு ஓட்டு திரும்ப பாருங்கள் நான் திரும்பவும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பார்க்க திரும்பி பார்த்து விட்டும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் மறந்து விடாதீர்கள் உங்கள் இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவை வெற்றி ஓட்டு முத்தையாவை மாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை உங்களுடைய பொறுப்பும் இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் வெல்கம் தேங்க்யூ வேறு என்ன வேறு என்ன பேசணும் ஏதாவது யாராவது இண்டி இடுக்கு சந்து போந்து எங்காவது ரசிகர்கள் இருந்தால் அவர்களும் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் ரயிலிலே போகும் ரசிகர்கள் பஸ்ஸிலே போகும் ரசிகர்கள் பிளைட்டிலே பறக்கும் ரசிகர்கள் ஹெலிகாப்டரிலே பறக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வெல்கம் தேங்க்யூ நைட்டு பி வாஸ் அவர்கள் இருபத்தி நாலு படத்தில் நான் நடித்திருக்கேன் அத்தனை படமும் வெற்றி அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்கள் என்னுடைய ரோம்மெண்ட் அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை மிகப்பெரிய டைரக்டர் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்